தமிழ்நாட்டில் வெப்ப அலையால் ஏற்படும் பாதிப்புகளை தடுப்பதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை வெளியிட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ள சுற்றறிக்கையில் வெப்ப அலையால் நோய்வாய்ப்படுவோர் மற்றும் உயிரிழப்பு குறித்த விவரங்களை நாள்தோறும் அதற்கான இணையதளத்தில் பதிவேற்ற அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வெப்ப அலையால் பாதிக்கப்படுபவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கான மருந்துகளை தேவையான அளவு கொள்முதல் செய்து வைத்துக் கொள்ளவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்களுக்கான வழிகாட்டுதல்களாக பல்வேறு அறிவுரைகளும் வழங்கப்பட்டுள்ளன. அதன்படி கோடை வெப்பத்திலிருந்து தற்காத்துக் கொள்ள பருத்தி ஆடைகளையே அணிய வேண்டும். தாகம் வராவிட்டாலும் அடிக்கடி சுத்தமான தண்ணீரை பருக வேண்டும். பெரும்பாலும் வீட்டில் தயாரித்த எலுமிச்சை சாறு, லசி, பழச்சாறுகளை பருகுமாறு மக்கள் நல்வாழ்வுத்துறை அறிவுறுத்தியுள்ளது. வெளியில் செல்லும் போது தண்ணீர் பாட்டில்களை எடுத்துச் செல்வது அவசியம் என்றும், வெயில் நேரத்தில் குடைகளை எடுத்துச் செல்ல வேண்டும். வெயிலில் நின்று பணிபுரிய வேண்டிய கட்டாயத்தில் உள்ள தொழிலாளர்கள் ஒரு நாளைக்கு 5 லிட்டருக்கும் அதிகமான தண்ணீரை பருக வேண்டும் என்றும் வழிகாட்டு நெறிமுறையில் கூறப்பட்டுள்ளது. அதேபோல் ஜீன்ஸ், லெகின்ஸ் போன்ற உடலை இறுக்கும் ஆடைகளை அணியக்கூடாது. கருப்பு நிற உடைகளை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். வெயில் நேரத்தில் மது, தேநீர், காஃபி ஆகியவற்றை பருகுவதை தவிர்க்க வேண்டும். பதப்படுத்தப்பட்ட குளிர்பானங்களை பருகக்கூடாது. நண்பகல் 12 முதல் 3 மணி வரை அவசியம் இல்லாமல் வெளியே செல்லக்கூடாது என்றும் வழிகாட்டு நெறிமுறையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து 2 நாட்கள் மிக அதிகமான வெயிலில் நிற்க நேர்ந்தால் ஹீட் ஸ்ட்ரோக், வெப்பச்சோர்வு, கால் வீக்கம் உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்படும் என்று எச்சரித்துள்ள மக்கள் நல்வாழ்வுத்துறை அப்படியான அறிகுறிகள் தெரிந்தால் உடனடியாக மருத்துவரை அணுகவும் அறிவுறுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.